ஹே கைஸ், இன்றைய கிளாஸில் பாரதிதாசன் பற்றிய குறிப்பு பார்ப்போம். ஸோ பாரதிதாசன் பற்றி ஆசிரியர் குறிப்பு பொறுத்த வரைக்கும் இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பெயர் மாற்ற காரணம் பார்த்தீங்கன்னா பாரதியாரின் கவிதைகளின் மீது உள்ள பற்று. பிறந்த ஊர் புதுச்சேரி. தந்தை கனகசபை, தாயார் லக்குமி அம்மையார், துணைவியார் பார்த்தீங்கன்னா பழனி அம்மையார், பிள்ளைகள் நான்கு. இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா புரட்சி கவி பாவேந்தர். ஸோ எப்பயுமே இவருடைய பேரை படிக்கும்போது இவருடைய சிறப்பு பெயரோடு படிச்சுக்கோங்க. ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் அல்லது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லி படிச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ இவருடைய சிறப்பு பெயர் வந்து தனியாக படிச்சுக்கணும்னு சொல்லி அவசியம் இருக்காது. ஸோ பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் பாவேந்தர் பாரதிதாசன் அல்லது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். இவருடைய பதவி பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருந்திருக்காரு. இயற்றிய கவிதைகள் பெண் கல்வி, கைம்பெண் திருமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. ஓகேங்களா. இயற்றிய நூல்கள் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு. ஓகேங்களா. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் படிக்காத பெண்களை பற்றி அவர், அதாவது படிக்காத பெண்களை பற்றி அவர் பாடிய பாடல் இருண்ட வீடுன்னு சொல்லுவாங்க. அதுமாரி இய இயற்கையின் வர்ணனை, ஸோ அதாவது இயற்கையுடைய சிறப்பை பற்றி பாடினது அழகின் சிரிப்பு. குடும்ப விளக்குன்றது படித்த பெண்களை பற்றி பாடினது. ஓகேங்களா. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இயற்றிய பாடல் இன்பத்தமிழ். ஸோ இதுதான் நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. இவருடைய காலம் இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். ஓகேங்களா. ஸோ திரும்ப பார்ப்போம். ஸோ பாரதிதாசன் பற்றிய குறிப்பு இது பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்கில் கொடுத்த ஒரு ஷார்ட் டேட்டா தான். ஸோ இதில் கொடுத்துருக்கிறது மட்டும் பார்ப்போம். பாரதிதாசன் குறிப்பு பொறுத்த வரைக்கும் இவருடைய பெயர் பாரதிதாசன், இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். ஸோ பெயர் மாற்ற காரணம் பார்த்தீங்கன்னா பாரதியாரின் கவிதைகளின் மீது உள்ள பற்று காரணமாக ஸோ தனது பெயர் வந்து சுப்புரத்தினதாசன் சொல்லி மாற்றிட்டு அப்புறம் திரும்ப பாரதிதாசன் சொல்லி மாற்றிடுவார். ஓகேங்களா. இவருடைய பிறந்த ஊர் புதுச்சேரி. தந்தை பார்த்தீங்கன்னா கனகசபை, தாயார் லக்ஷ்மி அம்மையார், துணைவியார் பழனி அம்மையார், பிள்ளைகள் நான்கு. ஸோ இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா புரட்சி கவி பாவேந்தர். ஸோ ரெண்டுமே இவருடைய சிறப்பு பெயர்கள் தான். ஓகேங்களா. ஸோ பதவி ஆசிரியர். இயற்றிய கவிதைகள் பொறுத்த வரைக்கும் பெண் கல்வி, கைம்பெண் திருமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இயற்றிய நூல்கள் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு. ஓகேங்களா. ஸோ இயற்றிய பாடல் இன்பத்தமிழ். காலம் இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். ஓகேங்களா. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். மூதுரை எனும் நூலை இயற்றியவர் யார்? மூதுரை எனும் நூலை இயற்றியவர் யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.